லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இப்போ வாங்க நம்ம வீடியோ போகலாம். அவர்க்கேல பிடிச்சிருச்சு மேடம் அவர் பண்றது இது பண்றதலாம் எனக்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு பண்ணுங்க சரி அதுக்கப்புறம் என்னாச்சு கல்யாணம் ஆச்சு எங்க கல்யாணம் ஆம்பூர்ல கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஸ்கூல் இருக்காங்க பல가 சுத்த வண்ணங்கையோ ஏ மன காட்டுவோம் பாத்துறேன்னு கேட்டான் நம்ம மயிலையே பொத்துவோம் படிச்சிட்டு இருந்தாய் என்னோட ஏம் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றதா இருக்கு இப்ப கூட அதுதான் எங்க தாத்தாவும் அவங்க தாத்தாவோட அப்பாவும் அப்பாவோ பிறந்தாங்க அப்ப நீங்க சித்தப்பா சித்தப்பா ઓ நோ ઓ அந்த மெசேஜ் இவங்க பாத்துட்டு

எங்க சித்தப்பா கூட இருக்கிற ஒரு முனியப்பா அண்ணன்னு அவரு எல்லாமே என்ன தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்புறம் தூக்கிட்டு போனது என்ன எப்படி தூக்கிட்டு போனாங்க உங்க தங்கச்சி தம்பி எல்லாம் தங்கச்சிக்கு லவ் மேரேஜ் அவ ஓடி போய் ஒரு வருஷம் ஆயிடுச்சு எங்கன்னா அர்த்தம் தெரியுமா எனக்கு மேடம் இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சு ஒண்ணுமே பண்ண முடியல இந்த மாதிரி ஆயிடுச்சு அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது சொப்பன் சுந்தரி நான்தானே சொப்ப